கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் இஸ்லாமியர்கள் வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிக்க திட்டமிடும் மத்திய அரசு கண்டித்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பப்பட்டனர். கிருஷ்ணகிரி அண்ணா சிலை அருகில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் இஸ்லாமியர்கள் வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிக்க திட்டமிடும் மத்திய அரசை கண்டித்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அயாஸ் அகமது தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக ஏற்கனவே பஞ்சாப், ஹரியானாவில் வக்ஃப் வாரிய சொத்துக்களை மத்திய அரசு ஆக்கிரமித்துள்ளது. தற்பொழுது வக்ஃப் சட்ட திருத்தத்தின் மூலமாக பாஜக அரசு வக்ஃப் வாரியத்திற்கு சொந்தமான சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கத்தில் நிறைய குளறுபடியான சட்ட திருத்தங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த குளறுபடி திட்டத்தினால் ஆக்கிரமிப்புகளை நில உரிமையாளர்களாக மாற்றவும் மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக கூறி கண்டன கோஷங்கள் எழுப்பினார்கள். மேலும் இஸ்லாமியர்கள் சமுதாய மக்களின் வக்ஃபு வாரிய சொத்துக்களை மத்திய அரசு அபகரித்து அதானி, அம்பானி வாடிக்கையாளர்களுக்கு தாரை வார்க்கும் திட்டம் எண்ணத்தினை உடனடியாக மத்திய அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார்கள். மத்திய அரசின் போக்கினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் ஒழித்து கட்டுவோம். நாங்கள் கலைந்திட மாட்டோம். இது ஆரம்பம்தான். உறக்கம் கலையும். இது விடுதலை முழக்கம்.
பெருமைக்காக பேசவில்லை, உண்மையை புரட்டாக பேசவில்லை, நீங்கள் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். எல்லோரும் தங்களுடைய தேவை ஏற்படுகிற பொழுது, கஷ்டம் ஏற்படுகிற பொழுது வட்டி கடையில போய் வட்டி வாங்குறானே. ஆனா இஸ்லாமியர்கள் வட்டி வாங்குறாங்களா? வட்டி வாங்குவதை இந்த மார்க்கம் தடுத்திருக்கிறதாம். அதனால எந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட வட்டி கடைக்கு போக மாட்டேங்கிறான். ஏன் வட்டி கடைக்கு போக மாட்டேங்கிறான் தெரியுமா?